Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு பண்டிகைகள் வரும்போதும் நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டே வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய மிகச்சிறந்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகே, இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் எப்பயுமே சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், நம்புறதும் ஒரே ஒரு விஷயம் தான். மிகப்பெரிய எவ்வளோ பெரிய கதவா இருந்தாலும் சின்னூண்டு சாவிதாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் சின்ன சொல்யூஷன் தான். அப்ப நமக்காக ஒரு சின்ன விஷயத்தை நம்ம மாத்திக்கும் போது அது மிகப்பெரிய மாற்றத்தை நமக்குள்ளும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்குள்ளும் அது உண்டாக்கும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சத்தியமான வாக்கு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு நாளைக்குமான நாளை செலக்ட் பண்ணி அந்த நாள்ல சில பண்டிகைகளை வச்சு நீங்க இதெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்வியலை செழுமையாக்கி கொள்ள முடியுன்ற மாதிரி நிறைய விரத முறை நாட்களை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள் இல்லையா? அந்த வகையில வரலட்சுமி நோன்பு அப்படின்னாலே எல்லா பெண்களுக்கும் அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். ஈவன் தோ எனக்கு உங்களுக்கு எல்லாவற்றிற்குமே. அப்ப இந்த வரலட்சுமி நோன்பு பண்றதோட மகத்துவம் என்ன? வரலட்சுமி நோன்பு பண்ணா என்ன கிடைக்கும்? மற்ற நாளை விட இந்த வரலட்சுமி நோன்பில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் இங்க ரொம்ப கிளியர். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது ஏன் நம்ம இதை கொண்டாடுறோம், ஏன் இதை நம்ம கொண்டாடுறோன்ற மாதிரி நம்ம அதுக்கான கேள்வி பதிலோட நம்ம போயிருந்திருப்போம், இல்லை கடந்திருப்போம். ஆனா இந்த ஒரு வீடியோல நோ கேள்வி நோ பதில். என்ன பண்ண போறோம் வரலட்சுமி நோன்புல, என்ன பண்ணா மகாலட்சுமி நம்மளால் வசீகரித்து கொள்ள முடியும், எதையெல்லாம் நம்ம மகாலட்சுமிக்கு பிடித்த மாதிரியாக நம்ம செய்ய வேண்டும், மிக முக்கியமாக அவளுக்கே அவளுக்கான சில மந்திரங்கள் மூலமாக சில வழிமுறைகள் மூலமாக எப்படி நம்ம லட்சுமியை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கூட்டு வந்து உட்கார வச்சு கொண்டாடி மகிழ முடியும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிறைய பேருக்கு வந்து சில வழக்கம் இருக்கும். வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே வந்து அன்னைக்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவா தெரியும். தெரிந்தவர்கள் தான் அந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். தெரியாம ஒருவேளை புதிதா இருக்கிறவர்களுக்கு எனக்கு தெரிந்து நான் பண்ணக்கூடிய, நான் பண்ணிக்கிட்டே வரக்கூடிய, என்ன சொல்ல போனா அப்படியே அந்த நாள்ல வந்து அப்படியே மீனாட்சியோட ஐக்கியமாகத்தோட ஒரு ஆத்மஸ்வரூபம் வேற ஒண்ணும் இருக்குமானா வாய்ப்பே கிடையாது. எல்லார் வீட்லயும் வந்து அந்த லட்சுமி உறைவாள் என்பதுதான் சத்தியம். உங்க வீட்டுல ஒரு வச்சிருக்கீங்களா, உங்க வீட்டுல பார்த்தா அங்க அம்பாள் உட்காந்துருப்பா. இன்னொரு வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்லயும் அம்பாள் உட்காந்துருப்பா. அப்போ ஒவ்வொரு இல்லங்களிலும் நானே வந்து அமர்ந்து உங்களுக்கு வரமளிப்பேன் என்று யாரும் சொல்ல, அம்பிகையே சொன்ன ஒரு நாள் தான் இந்த வரலட்சுமி விரதம். அதற்கு ஜாதி தேவையில்லை, மதம் தேவையில்லை, வேதம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஆத்மார்த்தமா அம்மா நீ வந்துருமா அப்படின்னு அவளை கூப்பிட்டாலே போதும், வரலட்சுமி என்ன பண்ணுவா, ஆட்டோமேட்டிக்கா ஓடி வந்து உங்ககிட்ட உட்காந்துருவா. சரணாகர பிரீதார்த்தம் பரித்ராயண பவன், சரணாகதி அடைதலை தவிர வேற ஒன்றுமே அம்பிகைக்கு தேவைப்படுவதே இல்லை.
ஓகே, இப்படிப்பட்ட இந்த வரலட்சுமி நோன்பு எப்ப வருது அப்படின்னா 8ஆம் தேதி வருது. 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் ஆரம்பிக்கிறது. சில பேருடைய வழக்கம் என்ன அப்படின்னா வியாழக்கிழமை சாயங்காலமே அம்மனை அழைத்து விடுவார்கள். ரெண்டு விதமான முறைகளில், சொல்லப்போனா மூன்று விதமான முறைகளில் வரலட்சுமி நோன்பு பரவலா வந்து ஒரு கொண்டாடப்பட்டு வருகிறது. என்ன அப்படின்னா சில பேர் வீட்டுல இந்த உருவம் வைத்து வழிபாடு செய்வார்கள். அம்பிகையோட முகம் கிடைக்கும், கலசம் வச்சு அம்பால வந்து முகம் வச்சு ஒரு தேங்காய் வச்சு ஒரு கலசத்திற்குள் ஆவாகனம் செய்து அந்த கலசத்திற்குள் அரிசி போட்டு ஐவகையான பொருட்கள் என்று சொல்லக்கூடிய ஜாதிக்காய், கிராம்பு, மஞ்சள், வெல்லம், அப்புறம் தங்கம், வைரம், வைடூரியம், உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு பச்சரிசிக்குள்ள அந்த மஞ்சள் தடவிய தேங்காயை அம்மனாக ஆவாகனம் செய்து அதில் அமர வைத்து அம்மனுடைய முகம் வைத்து மாவிளை தோரணம் ஃபுல்லா மாவிளைக்கு நடுவுல அம்பாளை உட்கார வச்சு ரொம்ப அழகா வந்து அம்பிகையை நாம் எழுந்தருள செய்வோம். இது வந்து ஒரு வகையான ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா சில பேர் வீட்டுல முகம் வைத்து வழிபாடு பண்ணக்கூடிய பழக்கம் இருக்காது. இயல்பா நீங்க ஆந்திரா பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா அம்பிகையை தேங்காய்கள் தான் நிறைய மக்கள் வந்து வெறும் தேங்காய் அது மேல ஒரு பிளவுஸ் பிட் அப்படி போட்டு அதை அம்பிகையாக வழிபாடு செய்வார்கள். இந்த முகம் என்கிற தன்மையெல்லாம் இப்போ கொஞ்சம் நூற்றாண்டுகளாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் தேங்காயில் அம்பாளை ஆவாகனம் செய்து அந்த தேங்காயை அம்மனாக நினைத்து நம்ம வீட்டுல வரக்கூடிய நம்ம வீட்டுக்கு வந்த குழந்தையாக நினைத்து அதை பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த முகம் வந்து வரைந்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் அவருடைய வரலட்சுமி பூஜை முறை என்பது கொஞ்சம் தனித்துவமாகப்படும், அவர்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரியத்தின் அடிப்படையில். ஓகே, இப்போ அடுத்த ஒரு கேள்வி வரலாம். எங்களுக்கு எங்க மாமியார் வீட்டு பக்கமும் வழக்கம் இல்லை மேடம், எங்க அம்மா வீட்டு பக்கமும் வழக்கம் இல்லை, ஆனால் எனக்கு ஆசையா இருக்கு, நான் இந்த வரலட்சுமி விரதம் பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க. ஆனா ஒரு தடவை நீங்க வரலட்சுமி விரதம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வழி வழியா ஒவ்வொரு வருடமும் அதை கடைபிடிக்க முடியும், கடைபிடிப்பேன் என்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு வரலட்சுமி விரதத்தை பண்ணுங்க. ஏன்னா இது ஒன்றும் ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இது உங்க குலத்தை காக்கக்கூடிய அம்பிகையினுடைய அருளை வாங்கி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆகர்ஷண சக்தி தான் இந்த வரலட்சுமி விரதம். அப்ப என்ன பண்ணும்னா புதுசா ஆரம்பிக்கிறவங்க கண்டினியூவா நீங்க இதை பண்ணுவேன், தலைமுறை தலைமுறை இதை பண்ணுவேன், என்னுடைய மருமகளுக்கோ இல்லை என்னுடைய குழந்தைக்கோ நான் சொல்லி கொடுப்பேன், இல்லை என்னுடைய காலம் வரைக்குமே நான் வரலட்சுமி விரதத்தை மறக்காம கடைபிடிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அம்பாள் மீதான ஒரு பிரீத்தியும் இருக்குமே. ஆனால் நீங்க புதிதா வரவங்க தாராளமாக இந்த வரலட்சுமி நோன்பை கடைபிடிக்கலாம். ரெண்டு விதமா புதிதா வரவங்களுக்கு வரலட்சுமி நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு விடயம் இருக்கும். ஒன்னா வந்து கல்யாணம் ஆகி போகும்போது அம்மாவோ இல்லை மாமியார் வீட்லயோ அந்த வழக்கம் இருக்கும். இல்லை அம்மா வந்து முகம் வாங்கி கொடுப்பாங்க, மாமியார் வீட்டில் அந்த வழக்கம் இருக்கிறவர்கள் செய்வாங்க. அப்படி இல்லாட்டி ஏற்கனவே யாராவது வரலட்சுமி விரதம் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து எடுத்து வைப்பாங்க. இப்போ உங்க வீட்டு பக்கத்துல அக்கம் பக்கத்துல யாராவது வரலட்சுமி விரதம் பண்ணவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்க கையால அந்த தேங்காவை எடுத்து வைத்து நீங்கள் பண்ணீர்களே ஆனால் அது இன்னும் சிறப்பு. அப்படி யாருமே இல்லைன்னா அம்பிகையவே குருவாக நினைத்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு, விநாயகனே நீதான் எனக்கு இந்த வரலட்சுமி நோன்புக்கு தங்கு தடையில்லாமல் நடைபெறுவதற்கு அம்பிகையினுடைய ஆகச்சிறந்த அருளை அப்படியே நானும் என் குடும்பமும் வாங்கிக் கொள்வதற்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோட மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு நீங்களே ஒரு வரலட்சுமி நோன்பை எடுத்து வைத்தல் என்பது மிகச்சிறப்பான ஒரு பலனை கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, இப்போ வரலட்சுமி நோன்பை நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு மெத்தடை பார்த்தோம். வரலட்சுமியை அழைப்பதற்கான ஒரு முறை இருக்கு. ரெண்டு விதமான வரலட்சுமி முறை அழைப்பு என்பது உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 7ஆம் தேதி இரவே வந்து வரலட்சுமியை வந்து அழைச்சி கொண்டு வந்து ஆத்துல உட்கார வைப்பாங்க. சில பேர் 8ஆம் தேதி கார்த்தால தான் வந்து இதை பண்ணுவாங்க. உங்களுடைய சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. ஆனா ஒவ்வொரு வருடமும் அதே மாதிரியான விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். எப்போ வந்து நீங்க ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றீங்களோ திரும்ப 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 அதே மாதிரி நீங்க பண்ணும்போது மட்டும்தான் ஒவ்வொரு தடவையும் இந்த பிள்ளை இப்படிதான் பண்ணும் போல, நம்மளை நம்பி பண்ணுது, நம்ம வந்து உட்காந்துறோம், என்ன பண்ணுவோம், ஆத்தா கொண்டு வந்து உங்களுக்கு தேவைப்படுகிற அத்தனை விஷயத்தையும் கையில் கொடுத்து விடுவார். அப்ப நீங்க இரவு பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்ல கார்த்தால பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நான் இப்ப ஒருவேளை இன்னைக்கு சாயந்தரம் இரவு 7 மணிக்கு நீங்க வியாழக்கிழமை வரலட்சுமி நோன்பை அழைக்கிறீர்கள் என்று பார்த்தால் நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணணும். இந்த 4 விஷயம் கம்பல்சரி. இதுல வந்து நோ கிராஸ் கொஸ்டின், இல்லை பண்ணலாமா வேணாமான்ற டைலமாவே வரக்கூடாது, பண்ணி ஆகணும், டூ தான். முதல்ல என்ன பண்றீங்கன்னா 6 மணிக்கு முன்னாடி உங்களோட வீட்டு வாசலை நல்லா வீட்டை மூழ்கிட்டு கோலம் போடணும். முடிஞ்சா ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோலம் போடுங்க. அப்படி முடியலையா சாதாரணமா உங்களுக்கு என்ன கோலம் வருதோ அந்த கோலத்தை போடுங்க. கண்டிப்பாக காவி நம்ம இருக்கும் பார்த்தீங்களா, காவியை வந்து நடுவுல வந்து ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருங்க. ஏன்னா அதற்கு வசீகர சக்தி மிகுந்த அளவிற்கு அது ஈர்க்கப்படும். கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை காவி தான் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அந்த காவிக்கு ஒரு அதீத சக்தி உண்டு. அது எல்லாமே செவ்வாய் ஆதிக்கம். ஈஸியா வந்து அந்த வைபை கொண்டு வந்து உங்க வீட்டுக்குள் நிலைக்க வைக்கக்கூடிய தன்மை காவி நிறத்திற்கு உண்டு. அப்ப இந்த காவி நிறத்தை வந்து நீங்க கோலம் போட்டு ஒரு பார்டர் மாதிரி அழகா கொடுங்க. இல்லையா நடுவுல அந்த வட்டத்துக்குள்ள நீங்க எந்த டிசைன் வேணா போவாங்க, அந்த நடுவுல வந்து காவியை வந்து நீங்கள் மையப்படுத்தி காட்டுங்க. அந்த இடத்துல ஒரு மஞ்சள் பொடி இருக்குல்ல, அந்த மஞ்சள் பொடியை வச்சு அதுல ஒரு குங்குமம் வச்சு அதுக்கு நடுவுல ஒரே ஒரு புஷ்பத்தை வைத்து விடுங்கள். முதல்ல வரும்போதே மகாலட்சுமி பார்க்கும் போதே அழகா தெரியணும். வா சூப்பரா இருக்கே, வாசலே இவ்வளவு அழகா வச்சிருந்தானா நம்மளாம் எவ்வளவு அழகா வச்சிருப்பா அப்படின்னு அம்பிகை வந்து ஆசைப்பட்டு ஓடி வந்து உள்ள வந்து உங்க வீட்டுல உட்காரணும்ல. அப்ப முதல்ல நிலைவாசல் என்பதுதான் குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு இடம். நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க என்ன நோன்பு வேணா பண்ணுங்க, நீங்க என்ன விரத முறை வேணா இருங்க, நீங்க கந்தஷ்டி விரதம் இருப்பீங்களோ, நீங்க வந்து ஏகாதசி விரதம் இருப்பீங்களோ, நீங்க என்ன வேணா பண்ணுங்க. ஆனா உங்களுடைய குலதெய்வம் அருள் புரிந்தால் மட்டுமே தான் அந்த விரதம் உங்களுக்கு சரியான மதிப்பீட்டு அளவில் நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதுதான் சத்திய வாக்கு. அப்ப முதல்ல என்ன பண்ணணும், எது பண்றதுக்கு முன்னாடி குலதெய்வத்துக்கிட்ட ஒரு ஆசி வாங்கணும். அப்ப இந்த குலதெய்வத்துடைய ஆசியை வாங்கி தரக்கூடிய ஒரு இடமே என்னன்னா நம்மளோட வீட்டு வாசல் படிதான். அப்ப வரலட்சுமி நோன்பு நீங்க பண்றதுக்கு முன்னாடி முதல்ல வீட்டு வாசப்படியை 2 பக்கமும் மஞ்சளால் மூழ்கிட்டு பட்டை அடிச்சு ஒரு குங்குமம் வச்சுட்டு 2 புஷ்பத்தை போட்டு உங்க குலதெய்வத்தை நினைச்சு வாசல்ல கோலத்துல உங்க குலதெய்வம் இறங்கி உங்க குலதெய்வம் உங்க வீட்டு மகாலட்சுமியை கூட்டிட்டு வர மாதிரி நீங்க ஒரு கற்பனை பண்ணி கொண்டு அதற்கு ஒரு ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறமா நீங்க வெளியில வந்து மகாலட்சுமி அலங்காரம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப கலசம் வைக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்கள் ஆனால் வாசப்படியில இருந்து கூட்டிட்டு வரணும். லட்சுமி ராவே மாயின் திகி அப்படின்ற வார்த்தையை சொல்லி நீங்க அம்பாள் அழகா அழைச்சிட்டு வந்து உங்களோட பீட்டத்துல உட்கார வச்சிடணும். பீட்டத்துல உட்கார வச்சுட்டு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்னைக்கு முடிஞ்சா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெண்பொங்கலும் தயிர் சாதமும் நைவேத்தியம் பண்ணுவாங்க.
வெண்பொங்கலும் தயிர் சாதம் நைவேத்தியம் வைக்கிறது என்பது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரீத்தமான விஷயம். முடிஞ்சா பால் பாயசத்தையும் சேர்த்து வைங்கள். எப்போ வியாழக்கிழமை சாயங்காலம் நீங்க வந்து அம்மனை அழைக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் அன்னைக்கு வந்து அம்பாள் ஆவாகனம் ஆகி உட்காந்துருவா அப்படின்னா வியாழக்கிழமை உங்க வீட்டுல அம்பாள் வந்து உட்காந்துருக்கா. இப்போ வந்து ஒரு விஷயம் இருக்கு, நீங்க தான் அதற்கு உயிர் கொடுக்க போகிறீர்கள், நீங்கள் தான் அதை உருவாக்க போகிறீர்கள். நீங்கள் உருவாக்குன அந்த குழந்தைகிட்ட என்ன பண்ண போறா, அம்பிகை வந்து ஐக்கியமாக போறாள். எந்த நொடி வருவான் என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அது உங்களுடைய குலதெய்வத்திற்கும் மகாலட்சுமிக்குமான ஒரு சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு தருணம். இதெல்லாம் ரொம்ப டீப்பா உணரும் போதுதான் அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அப்ப நீங்க முதல்ல என்ன பண்றீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு பண்ணும்போது முதல்ல உங்க குலதெய்வத்தை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு, அம்மா இந்த மாதிரி நான் ஒரு வரலட்சுமி நோன்பு பண்ண போறேன், நீ கூடவே இருந்து ஐயா, நீ கூடவே இருந்து எனக்கு லட்சுமியோடைய ஆகச்சிறந்த அருளை பெற்று கொடுக்கணும். இது வரைக்கும் எவ்வளவோ தடை, எவ்வளவோ வந்து தடங்கல்கள், எவ்வளவோ பிரச்சனை, இந்த நிமிஷத்துல இருந்து எல்லாமே தவிடு பொடியா ஆகணும். அதற்கு நீங்க தான் கூட இருந்து எனக்கு அருள் புரிய வேணும். உங்களை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா அப்படின்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வேண்டுதலோடு உங்க குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு நீங்கள் மகாலட்சுமியை அழிக்கும் போது உங்களுக்கான பலன் என்பது இரு மடங்கள்ல, மும்மடங்கள்ல, பல மடங்கு பெருகும் என்பதுதான் உண்மை. ஓகே, இப்ப வந்து கொண்டு வந்து அம்பாளை உட்கார வச்சாச்சு. சில வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாளா சாயந்தரம் அம்பாளை உட்கார வச்சா உடனே ஒரு பாட்டு பாடுறது. நாம சங்கீர்த்தனம் எப்பயுமே அம்பாளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரீத்தியை உருவாக்கி கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டியது லலிதா சகஸ்ரநாமம். நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிறது, நீங்க வந்து அம்பாளா நீங்க நினைக்கிறீங்க, வெறும் மகாலட்சுமியா உட்கார்ந்துருக்கா, எல்லாவற்றையும் கொண்டு வரக்கூடிய லலிதா பட்டாரிகா வந்து உங்க ஆத்துல உட்கார்ந்துருக்கா. அப்ப லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்க யூடியூப்ல போட்டு விட்டு ஒரு 56 நிமிஷம், மிஞ்சி போனா ஒரு 48 நிமிஷம் அதை அந்த நீங்க வைத்திருக்கக்கூடிய சிலாரூபத்தை கேட்க விடுங்க. எப்பயுமே ஒரு ஸ்ப்ரிங் இருக்குங்க, நீங்க இப்படி ஆட்டி விடுறீங்க அப்படின்னா அந்த ஸ்ப்ரிங் எவ்வளவு தூரம் ஆடுதோ அந்த அளவுக்கு அதிர்வுகள் இருக்கும். அந்த மாதிரிதான் மந்திரங்கள். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உச்சாடனம் பண்றீங்களோ, மந்திரங்களை கேட்கிறீங்களோ, அந்த இடம் அப்படியே வைப்ரேட் ஆகி அந்த இடம் அப்படியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை ஜென்ரேட் பண்ணி உங்ககிட்ட கொடுக்கும். சில விஷயங்களை பேச முடியும், சில விஷயங்களை உணரத்தான் முடியும். அம்பிகை நோன்பு என்பது உணர்வதற்கான ஒரு தருணமே அல்ல, அது அடுத்தவர்களுக்கு உணர்த்துவதற்கான ஒரு தருணம். அம்பாள் என் கூட இருக்கா பத்தியா அப்படின்றத அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்கான ஒரு தருணம் தான் அம்பிகை வழிபாடு. நான் இருக்கேன் போ அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் அவ சொல்லிக்கிட்டே இருப்பா உங்ககிட்ட. அப்ப லலிதா சகஸ்ரநாமம் போட்டு விட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் போட்டு விட்டு அன்றைய நாளில் நீங்கள் ஒரு வழிபாடு செய்ய வேண்டும். யாருக்கு? லலிதா அங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு. ஓகே, இல்ல மேடம் நாங்க ஈவினிங்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஆஃபீஸ்ல இருந்து லேட் ஆயிடும், வெள்ளிக்கிழமை காலையில தான் நான் வந்து பர்மிஷன் கேட்டிருக்கேன், வெள்ளிக்கிழமை காலையில தான் நான் மகாலட்சுமி நோன்பு பண்ண போறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்தால 6 to 7 இந்த நேரம் மகாலட்சுமியை நீங்கள் வந்து ஆவாகனம் செய்வதற்கான மிகச்சரியான நேரம். மகாலட்சுமியை 6 to 7 இந்த நேரத்துல எழுந்தருளி வாசல்ல இருந்து அப்படியே கூட்டிட்டு வந்து எழுந்தருளி உங்களோட பீடத்துல வச்சு உங்களால முடிஞ்சா கண்டிப்பாக அன்று நீங்கள் வைக்க வேண்டிய நைவேத்தியம் லெமன் சாதம். லெமன் சாதமும் பிரீத்தி கொடுக்குற மாதிரி அம்பிகைக்கு வேற எதுவுமே பிரீத்தி கொடுக்காது. ஏன் அப்படின்னா மஞ்சள் எல்லாமே அம்பிகை தான். அந்த லெமன் சாதம் என்பது நம்ம ஆட்கள்லாம் ஒவ்வொரு வகையான கலவை சாதத்துக்கும் நம்ம உடம்புக்குள்ள போய் ஒவ்வொரு விதமான உறுப்புகளை அது இயக்கும். அப்ப எலும்பு மஜ்ஜைகளை இயக்கக்கூடிய தன்மை எதற்கு உண்டு என்றால் இந்த லெமனுக்கும் லெமன் சாதத்துக்கும் உண்டு. அப்ப எலும்பு மஜ்ஜைகள் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஒரு மனுஷன் வந்து அப்படி முதுகெலும்பு ஸ்ட்ராங்கா இருந்தா ஒரு மருந்து நிமிர்ந்து நடக்க முடியும். அப்ப அம்பிகைக்கு பிடித்தமான இந்த லெமன் சாதத்தை நீங்க படைத்து அதன் மூலமாக அவளுடைய எனர்ஜியோட நீங்க சாப்பிடும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான சகல வியாதிகளும் நிவர்த்தி ஆயிடும், சந்தோஷம் மேலிடும், உங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை பிடிக்கும், தைரியம் கிடைக்கும். அது கிடைச்சிட்டாலே போதும்ல, வாழ்க்கையில எல்லாமே நம்மளே அச்சீவ் பண்ண முடியும். அம்பிகை எப்பொழுதுமே உங்களுக்கு விதையை கொடுப்பாள், விதையை வளர்ப்பதற்கான காரணியை கொடுப்பாள். ஆனா அவளே வளர்த்து அறுவடை பண்ணி உங்ககிட்ட கொடுக்க மாட்டா. அதை கொடுக்கறதே பெரிய விஷயம். அப்போ உங்களுக்கான வளர்ச்சிக்கான விதையை போடக்கூடிய நேரமாக இந்த வரலட்சுமி நோன்பு என்பது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கொடை. நான் பெண், நான் தான் பொம்பளைங்க தான் பண்ணணுமா, ஆம்பளைங்க தான் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. அம்பாளுக்கு ஆண் ஏது பெண் ஏது? உங்க வீட்டுல அம்பாள் இருந்தா பண்ணுங்க. அப்படி இல்லையா நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்காங்க, நீங்க நமஸ்காரம் பண்ணுவா, தாராளமா அம்பிகையை நமஸ்காரம் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் எந்த ஒரு பேதமுமே கிடையாது. ஆனா மேக்சிமம் வீட்டு பெண்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை ஜாஸ்தி. இன்னும் ரொம்ப நேரம் வேணாலும் உட்காந்தாலும் உட்காந்துப்பாங்க. அதுவும் இல்லாம என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி இணை இனத்தை இருக்கும்ன்ற மாதிரி, ஐயோ பாவம் என் வீட்டுக்கார காப்பாத்துமானா அடுத்த நிமிஷம் வந்து என்ன பண்ணுவா, மகாலட்சுமி காப்பாத்திடுவா. இந்த நாளுக்கு பேரே வர மகாலட்சுமி விரதம் தான். வரலட்சுமி விரதம்னா வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பா. சும்மா இத்திருண்டெல்லாம் அவகிட்ட கேட்கவே கூடாது. அன்னைக்கு நீங்க கேட்கறது எல்லாமே லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. அம்மா எனக்கு இது வேணும், அம்மா அதுக்கு வேணும். சில பேர் சொல்லுவாங்க சாமி கிட்ட போய் என்ன லிஸ்ட் கேட்கணும், அப்புறம் அம்மாட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்கறது? அம்மாட்ட தான் கேட்க முடியும், அடுத்தவங்ககிட்டயா போய் கேட்க முடியும்? அவகிட்ட கேட்கறதுக்கு தானே. இப்போ ஒரு விஐபியை பார்க்கறதே பெரிய கஷ்டம். கஷ்டப்பட்டு சண்டை போட்டு ஒரு விஐபியை போய் பார்க்கும்போது அவரை மட்டும் பார்த்துட்டே வந்துட்டா போதுமா? கோரிக்கையை கொடுக்கணும்ல, அப்பதானே அது நிறைவேறும். அப்போ கோரிக்கையை கொடுத்தாதானே அவ ஓ ஓகே இதுக்காண்டி தான் இவ கூப்பிட்டுருக்கா போல, பாவம் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு பால் பாயசம்லாம் வச்சிருக்கு, டேஸ்ட்டாக வேற இருந்துச்சு, நம்மளும் வாழ்க்கையை அப்படியே பால் பொங்குற மாதிரி நிறைய விஷயத்தை எழுதி கொடுப்போம். மகாலட்சுமி என்ன பண்ணுவா, கன்சிடர் பண்ணுவா. அதுக்காக கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் வைக்க வேண்டும். அந்த எப்படி வைக்க வேண்டும் என்பதை நான் வந்து இப்ப சொல்றேன். அம்பால அழைச்சி வச்சாச்சு, உட்கார வச்சாச்சு. என்னென்ன பண்ணணும்? 3 விதமான நெய்வேத்தியங்கள் பண்ணணும். ஒன்று கலவை சாதம் என்று சொல்லக்கூடிய தேங்காய் சாதம், சித்திரான்னம், லெமன் சாதம், இதை மூணையுமே நீங்க வச்சு அம்பிகைக்கு படைக்கணும். இன்னொன்று பால் பாயசம். பாயசன்ன பிரீத்தா, மகாலட்சுமியோட பேர் என்னன்னா அவளுக்கு பாயசம்னா அவ்வளோ பிடிக்குமா. அதுவும் பாலால் பண்ணக்கூடிய பாயசம் அம்பிகைக்கு அவ்வளோ பிடிக்கும். வெள்ளத்தால் பண்ணக்கூடிய பாயசம் அவ்வளோ பிடிக்கும். இனிப்பு சார்ந்து இருக்கிறதே மகாலட்சுமிக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா சுக்கிரன்னாலே இனிப்பு தாங்க. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அன்னைக்கு இனிப்பை நீங்கள் பருகிறீர்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் இனிப்பானதாக மாறும் என்பதுதான் ஐதீகம். மகாலட்சுமி நோன்பு அன்னைக்கு இன்னும் சில பேர் வீட்டில் கொலக்கட்டெல்லாம் பண்ணுவாங்க.
கொலக்கட்டை பண்ணி அதில் பூர்ணம் பண்ணி வந்து வைப்பாங்க. உங்கள் வீட்டு வழக்கம் எப்படியோ அப்படிப்பட்ட நைவேத்தியத்தை அம்பிகைக்கு படுங்கள். ஆனால் எக்ஸ்பெஷலி கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு ஐட்டம் என்ன அப்படின்னா தயிர் சாதமும் லெமன் சாதமும் பால் பாயசமும் கண்டிப்பாக அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்யப்பட வேண்டிய முக்கியமான ஒரு நைவேத்தியம். ஓகே, இதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. சில பேர் வீட்டில் சாஸ்திரியை கூப்பிடுவாங்க, மந்திரம் சொல்லுவாங்க, இல்லை இன்னும் இருப்பாங்க, விரத பூஜா மகிமைன்னு புத்தகம்லாம் இருக்கும். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க. சொல்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் அம்பிகையை ஆவாகனம் பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு சாரருடைய ஒரு பழக்க வழக்கம். மேம் எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு அந்த மாதிரி வாயிலெல்லாம் வராது, நான் எந்த மந்திரத்தை சொன்னால் இந்த தடவை மகாலட்சுமி பூஜையை நான் மிகச்சரியானதாக நான் வந்து உருவாக்கி கொள்ள முடியும், எனக்கு என்னுடைய லட்சுமியை நான் சந்தோஷமா எந்த மந்திரத்தை சொல்லி வந்து குளிர வைக்க முடியும். நான் வெறுமா உட்காந்து அம்மா லட்சுமி வந்துடுன்னா நான் மனசார வேண்டிக்கிறேன், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதையும் தாண்டி என் வீட்டு மகாலட்சுமியில எனக்காண்டி வந்து உட்காந்துருக்கா, அவளை நான் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு அவளுக்கு பிடிச்ச நான் என்ன மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்க என்ன பூஜை முறை வேணா பண்ணுங்க, நான் இதை 15-19 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லி, உங்களுக்கு மந்திரமே தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லி மகாலட்சுமியை அர்ச்சனை செய்து வந்தீர். 108 தடவை குங்குமத்தால உங்க வீட்டுக்கு எழுந்தருளிக்கக்கூடிய வரமகாலட்சுமியை அர்ச்சனை செய்ய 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 உங்களுக்கான வரனை அம்பிகை அல்டிமேட்டா வாரி வழங்குவாள். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா பீஜம், பீஜ என்றால் விதை என்று அர்த்தம். பீஜ மந்திரங்கள் சொல்ல சொல்ல மனதுக்குள் விதையாக போட்டப்பட்டது மரமாக மாறி உங்களையே இயக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொண்டு வந்த ரொம்ப ரகசியமாக வைக்கப்பட்ட மந்திரங்கள் தான். நான் ரொம்ப ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக நம்புவேன். மந்திரம் சொல்வதற்கு மனது இருந்தால் போதும், அதற்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்க மகாலட்சுமியை மனதார நினைச்சு அவகிட்ட அருள் வாங்குவதற்கு தயாராகி விட்டீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகளை கொடுக்க தயாராகிவிடும். உங்க வீட்டுக்கு ஒரு பிள்ளை வந்திருக்கு, உங்க குழந்தை, நீங்க ஆடுவீங்களோ பாடுவீங்களோ அலங்காரம் பண்ணுவீங்களோ பூவால் அர்ச்சனை பண்ணுவீங்களோ என்னென்ன பண்ண முடியுமோ, அன்று ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வந்த ஒரு கெஸ்டெல்லாம் கிடையாது, உங்க குழந்தை, உங்க லட்சுமி, அவ வருஷத்துக்கு ஒரு தடவை வரப்போறா. இந்த ஒரு வருஷம் வந்து இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அவ சரி பண்ண போறா. ஒரு லக்கி சாம்ப் உங்க கையில இருக்கும்போது அதை நீங்க அவ்வளவு சும்மா விட்டுருவீங்களா? எப்படியெல்லாம் உங்களால் கொண்டாடி கழிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் உங்களால வந்து அவளை துதிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் ஆர்த்தி எடுக்க முடியுமோ, எப்படியெல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தி அவளோடு ஐக்கியமாக முடியுமோ, அப்படியெல்லாம் நீங்கள் செய்யும் போது அவளும் உங்களுக்குள் அப்படியே ஐக்கியமாகி உங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாள். இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க பார்க்கலாம். Varalakshmi Vratham வந்து ஃபாலோ பண்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு ஒரு கொடுப்பனை இருக்கணும். Varalakshmi Vratham ஃபாலோ பண்ண வைக்கிற அளவுக்கு அம்பிகை உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறாள் என்றால் அவளுடைய அருளை உங்களுக்கு பூரணமாக வழங்க அவள் ஆயத்தமாகி விட்டாள் என்றுதான் அர்த்தம். ஆனா அதை எப்படி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நான் சொல்ற இந்த பீஜ மந்திரத்தை 108 தரம் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அபரிவிதமாக கண்டிப்பாக கிடைக்கும்.